இன்றைய வசனம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் உயர்ந்திருக்கும் போது அநேகர் நம்மை நோக்கி பார்ப்பார்கள். நம்மிடம் பணம், பொருள், அந்தஸ்து இருக்கும்போது நம்மை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் தாழ்ந்திருக்கும் போது, சிறுமைப்படும் போது நம்மை பார்க்க, நம் துக்கத்தை அறிந்து ஆறுதல் சொல்ல ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இதுதான் உலகம். கெட்ட குமாரன் தன் தகப்பனின் ஆஸ்திக்கு அதிபதியாக இருக்கும் வரை அவனை சுற்றி நண்பர்கள் இருந்தனர். ஆனால் பணத்தை இழந்த மறுகணமே அவனை விட்டு போய்விட்டார்கள். படித்தவரை, பணக்காரரை, அதிகாரிகளை நோக்கி பார்க்கிறது இந்த உலகம். எளியவனை, ஏழையை நோக்கி பார்ப்பதில்லை. ஆனால் நம் தேவன் பாரபட்சம் பார்க்காதவர். நாம் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்மை நோக்கி பார்க்கிறார். உங்களது பிரச்சனைகளை, உங்களது எதிர்காலத்தை, உங்களது பாரங்களை, உங்களது தேவைகளை குறித்து நினைப்பதற்கு யாருமே இல்லை. எல்லாவற்றையும் நீங்கள் மட்டுமே தாங்கிக் கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது என்று புலம்ப தேவையில்லை. ஏனென்றால் தேவன் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். உங்களை தாங்கி நடத்துகிறார். ஒரு எல்லை போரின் போது இரண்டு நண்பர்கள் களத்தில் இருந்தனர். எதிரிகள் சுற்றி வளைத்து சுடும்போது ஒருவன் மட்டும் குண்டு அடிபட்டு விழுந்து விட்டான். சிறிது தூரம் சென்றதும் அவனுடைய நண்பன் சொன்னான், நான் என் நண்பனை எப்படியாவது தூக்கி வந்து விடுகிறேன், எனக்கு உத்தரவு கொடுங்கள் கமாண்டர் என்றான். அதற்கு அந்த கமாண்டர், மறைந்து இருந்து தாக்குவதுதான் சரியான வழி. நீ அங்கு போவதால் உன் உயிருக்குதான் ஆபத்து. நீ போவதென்றால் போ, ஆனால் நீ போவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை என்று சொன்னார் கமாண்டர். அதனால் தன் உயிரையும் பொருட்படுத்தாது தன் நண்பனை காப்பாற்ற ஓடினான். அவனை தோளில் தூக்கி கொண்டு வரும்போது எதிரிகள் சுட்டனர். இவனுக்கும் அடிபட்டது. அதையும் மீறி அவனை தூக்கி கொண்டு வந்து சேர்ந்தான். கமாண்டர் அவனை பரிசோதித்து பார்த்தபோது அவன் நண்பன் இறந்து போயிருந்தான். நான் அப்போதே சொன்னேன், நீ அவனை காப்பாற்றப் போவதால் எந்த உபயோகமும் இல்லை என்று. இப்போது பார், நீயும் அடிபட்டு கிடக்கிறாய் என்றார். அதற்கு அந்த நண்பன், நான் போனதுதான் சரி கமாண்டர் என்றான் வீரன். என்ன சொல்கிறாய்? உன் நண்பன் இறந்து கிடக்கிறான்.
நீ இப்படி அடிபட்டு விட்டாய், நீ சொல்வது எப்படி சரியாகும் என்று கேட்டார் கமாண்டர். அதற்கு அந்த வீரன் சொன்னான், நான் அங்கு போகும்போது என் நண்பன் உயிருடன் தான் இருந்தான். என்னை காப்பாற்ற நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் நண்பா என்று சொல்லிவிட்டு என் மடியில்தான் இறந்தான். நான் மட்டும் போகாமல் இருந்திருந்தால் நம் நண்பன் நம்மை காப்பாற்ற வராமலே போய்விட்டானே என்ற எண்ணத்திலேயே அவன் உயிர் போயிருக்குமே. அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும் கமாண்டர், இந்த காயமெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை என்றான். உண்மையான நட்பின் ஆழத்தையும் அர்த்தத்தையும் நண்பர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல நண்பர்கள் உயிரினும் மேலானவர்கள். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காது, ஒருவருக்காக ஒருவர் பரிந்து பேசி என எப்போதும் ஒன்றாகவே வாழ்கின்றனர். நண்பர்கள் கிடைப்பது எளிது, ஆனால் உயிருக்கும் மேலான நல்ல நண்பர்கள் கிடைப்பது கடினம். ஆனால் நம் எல்லா நிலையிலும் நமக்கு உறுதுணையாய் நம் பாவம், சாபம், வியாதி, வறுமை என எல்லாவற்றிற்காகவும் தன் ஜீவனையே தந்த நம் இயேசு அன்றும் இன்றும் என்றும் நம்மோடு கூடவேதான் இருக்கிறார். இந்த கதையில் ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுக்காகத்தான் தன் ஜீவனையும் பொருட்படுத்தாது சென்றார். ஆனால் நமது ஆண்டவரோ நாம் யாரென்று தெரியாமல் இருந்தபோதே நமக்காக ஜீவனை கொடுத்தார். இந்த இயேசு உங்களை மறப்பாரா? இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட வேதனையில் இருந்தாலும் வியாதியில் இருந்தாலும் உங்களை பெயர் சொல்லி அழைத்து உங்களை மார்போடு அணைத்துக் கொள்வார். கலங்காதீர்கள். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன் உம்மை மறவாதபடி உமக்கென்று வாழ கிருபை தாரும். எங்களை அழைத்த தேவன் இறுதி வரை எங்களை வழிநடத்த வல்லவராக இருப்பதால் உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.